Astro life YouTube channel நேயர்களுக்கு ஜோதிடர் சூரியதேவின் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்ஷியலுடன் முழு பெயர் கூட்டு எண் பதினொன்று வந்தால் என்ன பலன்கள் என்று பார்க்கலாங்க. பேரெண் பதினொன்று என்பது ஒரு மாஸ்டர் நம்பருங்க. இது இரட்டை சூரியனாக இரண்டு ஒன்று கூட்டு சேர்ந்து இரண்டு எண் சந்திரன் வெளிப்படுகின்றது. அதனால் பதினொன்று என்பது தெய்வீக தூண்டுதல், ஆன்மீக விழி விழிப்பு, உள்ஒளி ஆகியவற்றின் பிரதிநிதியாகும். இந்த எண் கொண்டவர்கள் சாதாரணமாக வாழ்க்கை மட்டுமல்லாமல் மனிதகுலத்திற்கு வெளிச்சம் தரும் பொறுப்புடன் பிறந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். ஆனால் பதினொன்று எண் எண்ணில் ஆற்றல் மிகவும் வலிமையானது. சரியாக கையாளப்படாவிட்டால் அது குழப்பம், மனச்சோர்வு, பயம் போன்றவற்றை ஏற்படுத்தும். எனவே பேரெண் பதினொன்று உடையவர்கள் தங்கள் ஆன்மீக திறனை நிலைப்படுத்திய தைரியம், தியானம், நம்பிக்கையுடன் மூலியமாக கையாளப்பட வேண்டும். பொதுவாக பேரெண் பதினொன்று உடையவர்கள் மிகுந்த உணர்ச்சி சக்தி உடையவர்கள். பிறருக்கு வழிகாட்டும் திறன், குருவாக மாறும் ஆற்றல் இவர்களிடம் உண்டு. இவர்களின் வாழ்க்கை எப்பொழுதும் இரண்டு நிலை கொண்டதாக இருக்கும். ஒருபுறம் உயர்ந்த ஆன்மீக விழிப்பு, மறுபுறம் சந்திரனின் மனசுழற்சி காரணமாக குழப்பமும் பயமும் ஏற்படும். இவர்களின் வாழ்க்கை நோக்கம் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு வெளிச்சம் கொடுப்பதுதான். தெய்வீக நம்பிக்கையால் வாழ்வில் வெற்றி பெறுவார்கள். சில சமயம் எதிர்மறை சிந்தனையால் நம்பிக்கை இழந்து அகங்காரத்தால் விரோதத்தால் தனித்து வாழ்வார்கள். காதலில் இவர்கள் மிகுந்த உண்மையுடன் ஆன்மீக இணைப்பை தேடுவார்கள். சாதாரண உடல் சார்ந்த உறவுகளுக்கு பதிலாக மன ஆன்மீக தொடர்பை கணவன் மனைவியுடன் விரும்புவார்கள். குடும்பத்தில் இவர்களை ஒளிவிளக்கு போல் அனைவரும் பார்க்கலாம். ஆனால் சந்திரனின் ஆற்றல் காரணமாக உணர்ச்சி மாறுபாடுகள், திடீர் மனச்சோர்வு குடும்பத்தில் சிரமத்தை ஏற்படுத்தலாம். வீண் விவகாரங்களும் உறவினர்களால் ஏமாற்றமும் நிகழும். சூரிய ஆதிக்கம் அதிகம் இருப்பதால் பிறரை அடக்கி ஆள வேண்டும் என்று நினைப்பார்கள். பொறுமை, புரிதல், உள்ளுணர்வை நம்புவது குடும்ப பந்தத்தை வலுப்படுத்தும். பதினொன்று எண் கொண்டவர்கள் பணத்தை வாழ்க்கை நோக்கமாக பார்க்க மாட்டார்கள். அவர்கள் பணத்தையே இலக்காக வைத்து விரும்பி தேடுவதில்லை. வாழ்க்கையில் தங்கள் ஆன்மீக நோக்கம், கலை, அறிவு, சேவை போன்ற விஷயங்கள் கவனம் செலுத்தும் போது, அதற்கான பாதையில் நடக்கும்போது தன்னிச்சையாக பணம் வந்து சேரும் இவர்களுக்கு. ஆன்மீகம், கலை, குருத்துவம், மனித நேயம் சார்ந்த வேலையில் ஈடுபடும் போது நல்ல வருமானம் கிடைக்கும். ஆனால் சில நேரங்களில் இவர்களின் அதிக கனவு, குறைந்த செயல்பாடு காரணமாக பணத்தின் நிலைத்தன்மை குறையும். சொத்து சேர்க்க விருப்பம் இருந்தாலும் அது ஆன்மீக பயணத்துக்கு பின்னால் வரும்.
நம்பிக்கை இழந்தால் வறுமைக்கு தள்ளப்படுவார்கள். இவர்களுக்கு மிகுந்த ஆழமான அறிவு, ஆர்வம் இருக்கும். குறிப்பாக தத்துவம், மதம், ஆன்மீகம், இயற்கை, உளவியல், கலை போன்றவற்றில் ஈடுபாடு இருக்கும். சில சமயம் படிப்பை பாதியில் விட்டுவிட்டு பிறகு ஆன்மீக தேடுதலுக்கு போய்விடுவார்கள். நண்பர்கள் வட்டம் குறைவாக இருக்கும். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நண்பர்கள் இவர்களுடன் வாழ்க்கை முழுவதும் பயணிப்பார்கள். இவர்களை புரிந்து கொள்வது சிரமம் என்பதால் பலர் இவர்களுடன் விலகியே போகலாம். பெயர் எண் பதினொன்று உடையவர்கள் ஆசிரியர், ஆன்மீக குரு, உளவியல் நிபுணராகவும் கலைஞர்களாகவும் பேச்சாளர்களாகவும் எழுத்தாளர்கள் போன்ற துறையில் சிறந்து விளங்குவார்கள். தம்மை நம்பி அதீத துணிச்சலால் சவால்களை வெல்வார்கள். இவர்களுக்கு படைப்பாற்றலுடன் உணர்ச்சி சேர்ந்து இருப்பதால் வியாபாரத்திலும் தனித்துவமான யோசனைகளை கொண்டு வெற்றி பெறுவார்கள். ஆனால் அதிகமான மன அழுத்தம் காரணமாக பணியிடத்தில் ஒரு நாள் உயர்வு, மறுநாள் வீழ்ச்சி வரக்கூடும். இவர்களுக்கு வேலை என்பது சாதாரண சம்பாதிப்பு அல்லாமல் அது ஆன்மீக சேவையாக நினைத்து செய்வார்கள். சுயமரியாதை, கொள்கை என்று அடிக்கடி தொழிலை விட்டு மாறுவார்கள். சந்திரன் ஆற்றல் காரணமாக மன உபாதைகள் அதிகம் வரும். பயம், கவலை, மன அழுத்தம், திடீர் மனச்சோர்வு, தூக்கமின்மை, கனவுகள் அதிகம், மனதில் தானாகவே வரும் உள்ளுணர்வு குரல்கள் இவர்களை குழப்பக்கூடும். உடல் நோய்களில் நரம்பு பலவீனம், தலைவலி, இரத்த அழுத்தம் மாற்றங்கள் வரலாம். இவர்களுக்கு மிக முக்கிய மருந்து தியானம், யோகா, சுவாச பயிற்சி, நில ஒளியில் நடப்பது, சந்திர கிரியா தியானம் செய்வது, இயற்கையோடு இணைந்து வாழ்தல் ஆகும். அரசியலில் பதினொன்று எண் கொண்டவர்கள் ஆன்மீக அரசியல் தலைவர்களாக திகழ்வார்கள். மக்களை வழிநடத்தும் தன்மை, பெரும் வலிமை இவர்களிடம் இருக்கும். கலைத்துறையில் இவர்களின் படைப்புகள் ஆன்மீக உளவியல் தாக்கத்தை தரும். இசை, ஓவியம், எழுத்து, சினிமா போன்ற துறையில் இவர்களின் தனித்துவம் மற்றும் அடுத்த தலைமுறைக்கு சிந்தனைக்கான வெளிச்சத்தை விட்டு செல்வார்கள். கவனிக்க வேண்டிய முக்கிய விஷயம் பார்த்தீங்கன்னா, எண் பதினொன்று மிகுந்த வலிமை வாய்ந்தது. ஆதலால் அதை தாங்கும் மன உறுதி அவசியம். இவர்களின் மிகப்பெரிய சவால் மனச்சோர்வை கடந்து ஆன்மீக நோக்கில் நிலைத்திருப்பது. சூரியனின் இரட்டை ஆற்றல் இவர்களுக்கு அகங்காரமாக்கலாம், தனித்து தவிர்க்க வேண்டும். சந்திரனின் மன சுழற்சிகள் இவர்களை உடைத்து விடாமல் தியானம், ஆன்மீக நம்பிக்கை, பக்தி ஆகியவற்றை வளர்த்தால் வாழ்க்கை ஒளிமயமாகும். பதினொன்று எண் மனித குலத்திற்கான வழிகாட்டி என்பதால் இவர்களின் வாழ்க்கை எப்பொழுதும் சாதாரணம் அல்ல, அது தெய்வீக சேவை பயணமாக எப்பொழுதும் இருக்கும். மொத்தத்தில் பெயர் எண் பதினொன்று உடையவர்கள் மனிதர்களுக்கு வெளிச்சம் தரும் ஆன்மீக விளக்குகளாக விளங்க அவர்களுக்கு வாழ்வில் சோதனைகள், மனச்சோர்வு, பயம் வரலாம். ஆனால் ஆன்மீக நம்பிக்கை, இயற்கையுடைய தத்துவத்தின் நிலைப்பாடுகள், தியானம், பொறுமை மூலம் அவர்களின் உலகத்திற்கு திசை காட்டும் ஒளிமயமாக விளங்குவார்கள். முடிவாக பிறந்த தேதிக்கு தகுந்தாற்போல் பெயர் எண் பதினொன்று சயின்டிஃபிக் பயோ Numerology படி வசீகரமாக மேட்சாக இருந்தால் தெய்வீக அனுகிரகத்தால் தெளிவான திட்டமிட்ட முடிவுகள் எடுத்து வாழ்க்கையில் படிப்படியாக வளமையாக நிலையை அடைவார்கள் என்பது சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம், நமசிவாயம்.